அடுத்ததா எழுத்துஎன்றால்என்ன? எழுத்தினுடைய பிறப்பு குறித்த சில தெளிவை எங்களுக்கு கொடுக்க முடியுமா?
நிச்சயமாக. உயிர் எழுத்து என்பது நான் முதல் சொன்ன மாதிரி உயிரினுடைய உணர்வின் வெளிப்பாடு உயிரெழுத்து. அது குறில்நெடிலாக அமையும். மெய்யெழுத்து என்பது இந்த எழுத்துக்கள் எல்லாவற்றும் எழுத்துக்கேன் எழுத்தென்று பெயர் என்றால் எங்களுடைய உந்தியிலிருந்து காற்று எழுந்து வருவதால் அது எழுத்தென்று சொல்லுவோம். ஒலி மொழி என்பது வரி வடிவமா ஒலி வடிவமா என்றால் அது ஒலி வடிவம்தான், வரி வடிவம் இல்லை. தமிழில் எத்தனையோ முறை வரி வடிவம் மாறிவிட்டது. இப்பொழுது கூட அச்சில் வரி வடிவத்தில் இருப்பவர் கூட வெவ்வேறு வடிவத்தில் போடினான், சேப்பில் அடிப்பார். ஆனால் மொழியை ஒலியை அப்படி நீங்கள் மாற்றினீர்கள் என்றால் மொழியே மாறும். எனவே ஒலி வடிவம்தான் மொழி, வரி வடிவம் அல்ல. இது முதலாவது. இந்த எழுத்துவார காற்றானது நாவில் அன்னத்தில் பல்வேறு இடங்களில் நாவினால் தடைப்பட்டு வெளியேறும். வல்லினம் என்பது அந்த வெளியேறுகிற 18 ஒலிகளை மெய்யொலிகளாக வைத்திருக்கும். இந்த 18 ஒலிகளையும் 6 வல்லினம், 6 மெல்லினம், 6 இடையினமாக பகுத்திருக்கின்றோம். இந்த வல்லினம் என்பது வாயின் ஒரு பகுதியில் முழுமையாக தடைப்பட்டு வாயினூடாக அப்படியே திரட்சி பெற்று திண்மமாக வெளியேறுவது வல்லினம். மெல்லினம் என்பது அதே இடத்தில் தடப்பட்டு முழுமையாக தடப்பட்டு மூக்கு அறையினூடாக வெளியேறினால் அது மெல்லினம். இடையினம் என்பது தடப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது முழுமையாக தடப்படாமல் பகுதியாக காற்று தொடர்ந்து வெளியேறி கொண்டிருந்தால் அது இடையினமாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் இப் என்றால் முழுக்க காற்று தடப்பட்டு வெளியேற வரும். இக் என்பது தடப்பட்டு முழுமையாக காற்று வெளியேற வரும். அதே நேரத்தில் அண்டவண்ணா மூக்கினூடாக காற்று போகும், தடப்பட்டு மூக்கினூடாக போகும். அதே நேரத்தில் இள் அண்டவண்டா நாங்கள் தொடர்ந்து ரெண்டு பக்கத்தாலும் காற்று வெளியேறுவதை காணலாம். இவ்வாறு இவைகள் மூன்று பகுதியாக நாங்கள் பிரித்திருக்கின்றோம். இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இவற்றுக்குள்ளே உறவுகளை கொண்டுதான் நாங்கள் சொற்களையும் அசைகளையும் உருவாக்கி இருக்கின்றோம். ஒரு வல்லினம் மெல்லினம் இந்த உறவை பார்ப்பதானால் இங்கே நாங்கள் போடப்பட்டிருக்கின்ற படத்தை நீங்கள் பாருங்கள். இதில் எங்கே வல்லினங்கள் பிறந்திருக்கின்றன, அந்த இடத்தில் மெல்லினம் எவ்வாறு பிறக்கின்றது, இந்த வல்லினம் மெல்லினத்துக்கிடையே உறவு என்ன என்பதை நீங்கள் சீராக பார்த்து கொள்ள முடியும்.
இப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த பிறப்பிடங்கள் குறித்த தெளிவை கொடுத்தீங்க.